எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் ஸ்டெலின். எப்போவாவது உங்களோட வாழ்க்கையில நம்பிக்கையை முழுசா இழந்து மனசு வந்து தளர்ந்து போன நிலையில நீங்க இருந்திருக்கிறீங்களா? எந்த விதமான சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நம்பிக்கையை இழந்து போகிற நிலையில இருந்தாலும் சரி, நம்பிக்கையோட இருக்கிறதுக்காக ஒரு சின்ன ஸ்டோரி சொல்றேன். அரசர்கள் ஆட்சி செஞ்ச காலத்துல ஒரு அரசர் இருக்கிறாரு. ரொம்ப கொடுமையான ஒரு அரசர். அவருக்கு வந்து அவர் மட்டும்தான் சந்தோஷமா இருக்கணும். குடிமக்கள் யாராவது வந்து அவருக்கு முன்னாடி சிரிச்சு சந்தோஷமா இருந்தா அவருக்கு வந்து பிடிக்காது. அவருக்கு ஒரு பொழுதுபோக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவருக்கு வந்து மனிதர்களை வதைக்கிறது, கொடுமைப்படுத்துகிறது, கொல்லுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி அடிக்கடி நடக்கிறது உண்டு. ஒரு முறை ஒரு மனிதரை கைது செஞ்சு கொண்டு வருகிறாங்க. அவருக்கு மனைவி இருக்கிறாங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. அவரை கொன்று அவரோட இறப்புல மகிழ்ச்சி கொள்ளுகிறதற்காக அந்த அரசர் முன்னாடி அவரை புடிச்சு கொண்டு நிப்பாட்டுறாங்க. இவருக்கு அவரோட அரசர் பற்றி நல்லாவே தெரியும். அரசருக்கு முன்னாடி கொண்டு விட்டு பிறகு இவர் வந்து ரொம்ப சத்தமா சிரிக்கிறாரு. அரசருக்கு பயங்கரமா கோபம். அரசர் சொல்றாரு, என்ன பார்த்து யாருமே சிரிச்சது கிடையாது, என்னை பார்த்து பயந்து நடுங்குவாங்க, எனக்கு உயிர் பிச்சை கொடுங்க அப்படின்னு கெஞ்சி கரவி கேட்கிறவங்கள தான் நான் பார்த்திருக்கிறேன். முத முறையா நீ மட்டும்தான் என் முன்னாடி சிரிச்சிருக்கிற, நீ ஏன் சிரிச்ச அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்போ அந்த மனிதர் வந்து சொல்றாரு, என்கிட்ட ரொம்ப பெரிய அரிதான ஒரு டேலண்ட் இருக்குது, திறமை இருக்குது, அது ஆனா என்னோட முடிஞ்சு போயிடுமோ அப்படின்னு நினைச்சுதான் சிரிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அரசர் கேக்குறாரு, அப்படி என்ன பெரிய ஒரு திறமை உன்கிட்ட இருக்குது அப்படின்னு கேக்குற நேரம் அந்த மனிதர் சொல்றாரு, என்னால சாதாரணமா இருக்கிற குதிரைய பறக்க வைக்க முடியும், அதுக்குள்ள திறமை என்கிட்ட இருக்குது, அது எனக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அரசருக்கு ஆச்சரியமா இருக்குது. ஆனா கூட இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க, எந்த ஒரு சாதாரண குதிரையும் பறக்கிறது கிடையாது, இவன் ஏமாத்துறான், அதனால இவனை கொன்று போட்டுருங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா அரசருக்கு வந்து ஒரே யோசனையா இருக்குது, நான் வந்து இவ்வளவு ஒரு ஆட்சி உரிமை கொண்ட ஆளு, என்னை பார்த்து பயந்து நடுங்குறவங்க மத்தியில இந்த மனுஷன்தான் இவ்வளவு தைரியமா சிரிச்சுட்டு தாங்கிட்ட ஒரு திறமை இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறான், அதனால இந்த மனிதனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. உனக்கு என்ன வேணும், நீ வந்து சாதாரண குதிரைய பறக்கும் குதிரையா மாத்துறதுக்கு அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்ப அந்த மனிதர் சொல்றாரு, என்கிட்ட திறமை இருக்குது, ஆனா இன்னும் என்னோட திறமையை நான் வளர்க்கறதுக்கு கொஞ்சம் என்ன எனக்கு நேரம் தேவைப்படுது, நாட்கள் தேவைப்படலாம், மாதங்கள் தேவைப்படலாம், வருடங்கள் வரைக்கும் தேவைப்படலாம். ஆனா கண்டிப்பா அந்த முயற்சியில நான் வெற்றி அடைஞ்சிருவேன், அந்த வெற்றியை உங்ககிட்ட தான் நான் வந்து சமர்ப்பிப்பேன். அது மட்டும் இல்ல, நான் இந்த செயலுக்காக என்னையே ஃபுல்லா நான் ஈடுபடுத்த வேண்டியது இருக்குது. எனக்கு வீட்டுல என்னோட மனைவி குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கான உணவுகளை நீங்க வழங்கணும் அப்படின்னு வந்து கேக்குறாரு. அரசரும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சொல்றாரு, சரி நான் வந்து நீ சொல்றது மாதிரியே செஞ்சிடுறேன், உனக்கு வந்து நான் டைமும் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுக்கப்புறமா அந்த மனிதர் தன்னோட வீட்டுக்கு வருகிறாரு. அவரோட மனைவி சொல்றாங்க, நீங்க ஏன் இப்படிப்பட்ட முடிவை எடுத்தீங்க? எப்படி இருந்தாலும் அவர் வந்து உங்களை கொன்று போடுவாரு. ஏன்னா உங்களால பறக்கிற குதிரைய கண்டுபிடிக்க முடியாது, ஒரு சாதாரண குதிரைய பறக்க வைக்கவும் உங்களால முடியாதே அப்படின்னு வந்து சொல்றாங்க வருத்தத்தோட. அப்போ அந்த மனிதர் வந்து சிரிச்சுட்டு சொல்றாங்க, நம்மளோட நாட்டுல போர் நடந்துகிட்டு இருக்குது, நம்மளோட அரசர் போர்ல இறக்கவும் செய்யலாம், அது மட்டும் இல்ல அவருக்கு நல்ல வயசாகிருச்சு, இவரோட காலம் என்ன எத்தனை ஆண்டுகள்னு தெரியல, இவரோட காலம் முடிவடையலாம், அது வரைக்கும் நம்ம நிம்மதியா வாழலாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. நாட்கள் போயிட்டே இருக்குது. ஒரு பெரிய போர் அந்த நாட்டுல நடக்குது. அதுல அந்த அரசர் இறந்து போயிடுறாரு. அந்த அரசரோட ஆட்சியோட இவர் கொடுத்த வார்த்தையும் முடிவடைஞ்சிருச்சு. அதனால இவரோட வாழ்க்கை இவர் வந்து சந்தோஷமா வாழ்றாரு. இந்த ஸ்டோரியில என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட லைஃப்லயும் நம்ம ஒரு சில முடிவுகளை எடுப்போம். நம்ம போகிற பாதைகள் சரியா இருக்குமா, தப்பா இருக்குமா, நமக்கு என்ன ஆகும், ஏதாகும், பிரச்சனைகளெல்லாம் நம்மளை சூழ்ந்திருக்கே அப்படின்னு ரொம்ப குழப்பத்துல இருப்போம். கொஞ்சம் பொறுமையா அப்படியே இருந்தீங்க அப்படின்னா, அதாவது காலம் நேரம்னு சொல்றது சூழ்நிலைகளை மாத்திக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு இருக்கிற இதே சூழ்நிலை நாளைக்கோ மறுநாளோ இல்ல ஒரு மாதம் கழிச்சோ இருக்கிறது கிடையவே கிடையாது. காலம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும், சூழ்நிலைகளை மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால மாற்றங்கள் கண்டிப்பா வாழ்க்கையில உண்டு. எந்த ஒரு விஷயத்துல மனத்தளர்வு இருந்தாலும் சரி, வேதனைகள் வருத்தங்கள் இருந்தாலும் சரி, இந்த நிலைமை கண்டிப்பா நம்மளை விட்டு கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு உள்ள நம்பிக்கையோட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே இருங்க. காலம் அந்த சூழ்நிலையை மாத்தி உங்களுக்கு ஏற்றபடி உள்ள சுமூகமான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு கொடுக்கும். அதுக்கு முக்கியமா பொறுமையும் தன்னம்பிக்கையும் வேணும். நம்ம ஒவ்வொருத்தரும் தன்னம்பிக்கையும் உறுதியான மனநிலைமையோட இருக்கிற நேரம் காலமும் நமக்காக வேலை செய்யும். நம்மளோட நேரத்தையும் காலத்தையும் நல்ல விதமா மாற்றி கொடுக்கும். அதனால வாழ்க்கையில நம்பிக்கைன்னு சொல்றத ஒரு நாளும் கைவிடாதீங்க.